அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். மகர ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி 9 நவகிரகங்களில் குரு பகவான் அப்படின்னாங்க முழுமையான சுபர். இந்த குரு பகவான் பெயர்ச்சி நாம் ஒவ்வொரு வருடமும் பெரும் எதிர்பார்ப்பில் தான் எதிர்பார்க்குறோம். காரணம் என்னென்னா, குரு பகவான் தான் ஒரு தனக்காரகன், அதே மாதிரி புத்திரக்காரகன், ஒருத்தருடைய ஒழுக்கத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய நிலை குரு பகவானுக்கு மட்டும்தான் உண்டுங்க. அப்போது இந்த குரு பெயர்ச்சி ஒருத்தருக்கு சாதகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு பெரும் வளர்ச்சி அடையக்கூடிய நிலை நிச்சயமாக உருவாக்குங்க. அப்போது இந்த குரு பகவான் பெயர்ச்சி இப்போ வரக்கூடிய குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அப்படின்னா 2024 மே மாதம் 1ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்தில், அதாவது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலன்கள் குரு பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் எப்போ நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மகரம் அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உழைப்பாளிங்க, கடுமையான உழைப்பாளிங்க. எப்போவுமே ஒரு வேலையை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி கண்டிப்பாக நான் செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற துணிச்சல், அந்த தைரியம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அது உண்டுன்னு சொல்லலாம். அதை விட உங்களுக்கு நீங்கள் அனுபவமான ஒரு ராசிக்காரன்னு சொல்லலாங்க. சிறு வயதிலிருந்து எல்லா கஷ்டமும் நீங்கள் பட்டிருப்பீங்க. உங்களுக்கு இன்றைக்கி 50 வருஷமானாலும் சரி, 80 வருஷமானாலும் சரி, 20 வருஷமாக இருந்தால் கூட, அதாவது இந்த வயசில் என்ன நமக்கு வந்து ஒரு மனுஷன் 100 வயசில் பட வேண்டிய கஷ்டங்கள் பூரா நான் இந்த வயசுலேயே அனுபவிச்சுட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் ஆரம்ப காலத்திலேயே பட்டுட்டீங்க. ஆனால் பட்டிருந்தாலும் பற்றாத குறைக்கு இந்த 5-6 வருஷ காலகட்டமாகவே ஏழரை சனி வேற நடந்துகிட்ருக்குது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெரும் விதத்தில் ஒரு முயற்சிகளுக்கு தகுந்த மாதிரி முன்னேற்றம் இல்லை, கடினமான உழைப்பு இருக்குது.
அருமையாக பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் பலன் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் உண்டு. ஆனால் இந்த நிலை எப்போ மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருந்து 5ஆம் இடத்துக்கு இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. அப்படின்னா பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானம், புத்திராதிபதி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. உண்மையிலேயே இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான காலமாக தான் இந்த ஒரு வருஷ காலமும் நம்ம எடுத்துக்க போகிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட போகுதுங்க. ஆமாங்க, முதல்ல பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல தானே குரு இருந்தது, அது என்ன மோசமாக போச்சு அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாங்க. காரணம் என்ன, 4ஆம் இடம் சுகஸ்தானமாக இருந்தால் கூட சனி உங்களுக்கு 2ஆம் இடத்திலிருந்து, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து விரயச்சனியாக செயல்பட்டு குடும்பஸ்தானத்தில் இருந்து 3ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்த்ததுங்க. அப்போ அந்த இடத்துல குரு கெட்டு போச்சுன்னே சொல்லலாம். பத்தாவது குறைக்கு ராகுடைய சேர்க்கையும் குரு பகவானுக்கு கொஞ்ச காலம் இருந்தது. அப்போது நிம்மதி கெட்டு போச்சு. சிலருக்கு பார்த்தோம்னா சரியான தூக்கம் இல்லைங்க, சரிமான ஒரு முயற்சி எடுத்து அதுக்கு பலன் கிடைக்கலைங்க. அதாவது அந்த சுகஸ்தானங்கிறது என்னன்னு தெரியுங்களா? வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் சுகஸ்தானம். சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது ஒரு வீடு கட்டலாமான்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, முழுசாக கட்டி முடிக்க முடியல. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, வாங்க முடியல. சிலருக்கு பார்த்தோம்னா அது வாங்கினதுலேருந்து எனக்கு பிரச்சனை ஆகி போச்சு, சரியான முறையில் அது வாங்காமலே இருந்திருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. சிலருக்கு அந்த ஒரு இடமே இருந்தால் கூட அது விற்கலாம்னாலும் கூட விற்க முடியலைங்க அப்படின்ட்டு. குறிப்பாக சொல்ல போனால் கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், வாங்காத கணக்கு வட்டி கட்டுறது, எதிர்பார்த்த மாதிரி நம்மளால் வாழ முடியலையே, ஒரு செல்வாக்காக வாழ முடியலையே, பறக்க பறக்க பாடுபடுறவன் ஆனால் பலன் இல்லையே. அடுத்தவங்களுக்கு ஒரு முயற்சிகள் நம்ம உதவி செய்தோம்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது, ஆனால் நமக்குன்னு ஒரு முயற்சிகள் எடுக்கிற போது அது பாதகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பில் இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு போய் புண்ணிய ஸ்தானத்தில் கண்டிப்பாக குல தெய்வத்துடைய அனுகிரகங்கள் கிடைக்கும், மேன்மையான யோகங்கள் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு அந்த 5ஆம் இடங்கிறது புத்திர பாக்கியம். குழந்தைங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒன்று ஒன்று அடிக்கடி ஆரோக்கியம் சரியில்லாமல் போகிறது, மருத்துவ செலவுகள் பண்ணுறது, மாதம் கண்டா நமக்கு தேவையில்லாத விரைய செலவுகள் ஜாஸ்தி ஆகிறது, இது எல்லாமே கண்டிப்பாக குறையுங்க. சிலருக்கு பார்த்தோம்னா தூர பிரயாணங்கள் போயிருப்பீங்க, சில பிரச்சனைகளுக்காக நம்ம வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை மேன்மையாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு வெளிநாடு வரைக்கும் சில பேர் போயிருப்பீங்க. ஆனால் போய் நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், இன்றைக்கி போய் அங்கே என்ன ஒரு புரோஜனம், நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை இல்லையே, இல்லை சில வேலை நல்லா இருந்தது பார்த்தா அந்த வேலையில் இப்போ பிரச்சனையாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நம்ம ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டோமா, இல்லை நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி 5ஆம் இடத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். பணவரவு தனவரவு சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது கரெக்டாக 5ஆம் இடத்தில் இருந்து அதாவது 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குதுங்க. அப்போது தகப்பன் வழி சொந்த பந்தம், அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள், வில்லங்கம் விவகாரங்கள் இருந்தது கண்டிப்பாக தீர்ப்பீங்க. அதே மாதிரி தகப்பனுக்கு தனக்கு இருந்த வேற்றுமை விவகாரங்கள் நல்லாவே ஒற்றுமையாக இருந்தோம், பார்த்தா நம்மளை ஒருத்தருக்கு பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய தன்மேலே இருக்கக்கூடிய பகை உணர்வுகள், அந்த ஒற்றுமை பாசபந்தம் குறைந்திருந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் அது பலப்படுத்தும், ஆதாயம் கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்து ஆஸ்தி சம்மந்தப்பட்டது இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்தால் கண்டிப்பாக தீரும். இல்லை ஒரு கோர்ட்டு வழக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கனவு அப்படின்னா ஒரு வீடு கட்டாமல் நினச்சிருந்தா இது வரைக்கும் பண்ண முடியல, செய்யவே முடியல, நம்ம முயற்சிகள் எடுத்தும் எதுவுமே நடக்கலை, அது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக நினச்சிருந்தவங்களுக்கு சில ஆதாயமான ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த குரு பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை 11ஆம் இடம் பார்க்குதுங்க, லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்படின்னா பெரியவங்களுடைய நட்பு வட்டாரங்கள், அதே மாதிரி தூர பிரயாணங்கள்னால அதாவது நன்மைகள் நடக்கிறது, அந்த நன்மை வந்து ஒரு பெரும் லாபமாக உங்களுக்கு செயல்படுறது, எதிர்காலத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும், நல்லது ஏற்படும். அதே சமயம் சிலருக்கு கடன் பிரச்சனைகளே இருந்தாலும் அந்த கடன் கட்டுறதுக்கு, அதாவது அந்த கடனை தீர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு சம்பளத்தோட ஒரு வேலை கிடைச்சது, இல்லையே ஒரு புதிய தொழில் சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் அமைஞ்சது, இல்லை தொழில் முதல்லயே ரொம்ப லாஸாக இருக்குது, நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது, இந்த தொழில் வந்து எப்படி பலப்படுத்த முடியும், கொஞ்சம் இடம் மாற்றி பண்ணலாமா, இல்லை கொஞ்சம் முதலீடு போட்டு செய்யலாமா அப்படின்னு எடுத்த முயற்சிகள் எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடி வரும். கைகூடி வரக்கூடிய விஷயங்கள் எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு வசதி வாய்ப்பு, பண வரவு தன வரவும் மேன்மைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்களுடைய குரு பகவான் கரெக்டாக உங்கள் ராசிநாதனை பார்க்குதுங்க. அப்போது உங்களுடைய ஜென்மத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இருட்டில் இருந்தவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரிங்க. கண்டிப்பாக எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலையே, என்ன பண்ணலாம்னு தெரியலையே, எதை செய்யலாம்னு தெரியலையே, நாம் முயற்சி எடுத்தால் அடுத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது, நமக்கு ஃபெயிலர் ஆகுது, நம்ம கூட இருந்தவங்களை நம்மளை குழி தோண்டிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வந்து நாம் ஒரு பிரச்சனைகளை சிக்கக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சுன்ட்டு ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம், அருமையான ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சது. நம்ம எதிர்பார்க்கறது என்னவோ தெரியல, எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிட்டு இருக்குதுங்கிற ஒரு திருப்தி இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அடுத்த மே வரைக்கும் 2025 மே வரைக்குமே உங்களுக்கு இது அற்புதமான காலம் தாங்க. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே நீங்கள் வந்து தீர்த்துட்டு நமக்கு இனிமேல் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கலாங்கிற ஒரு மன நிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பார்த்தோன்னா குடும்பத்திலேயே சில சிக்கல்கள் வந்திருக்கும். காரணம் என்னன்னா எல்லாரும் நல்லா தான் இருப்போம், ஆனால் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே ஒரு மன அமைதி இல்லை. நாம் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்கல, ஆளுக்கு ஒரு பக்கம் அவங்கவுங்களுடைய புத்திக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் குழந்தைங்களை கூட இன்றைக்கி வந்து அவங்க நம்மளுடைய பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கிற போது எல்லாமே நம்ம அவங்களுக்கு பண்ணணும், உருவாக்கணும். ஆனால் இன்றைக்கி ஆளான பிறகு அவங்க நம்மளுடைய வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லையா, கேட்டும் அவங்களுக்கு நாம் ஒரு நல்லது பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய மகர ராசிகளுக்கு கண்டிப்பாக அதாவது உங்களால் குழந்தைங்களிலிருந்து கட்டிய மனைவி வரைக்கும் நன்மைகள் நடக்கும். சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த மன வருத்தங்கள், அதை மனக்கசப்பான ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டது எல்லாமே போய் ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா மகர ராசியில் சிலருக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டுமுங்க, ஒரு ஒற்றுமையாக இல்லைங்க, எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நல்லா இருந்தோம், இப்போ பார்த்தோம்னா என்னவோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா ஒத்து வர மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது, சின்ன பிரச்சனை பெருசாயிருச்சுன்ட்டு நினச்சி வருத்தப்படக்கூடியவங்களுக்கு பிரிந்த வாழ்க்கை ஒன்று சேரும். சிலருக்கு பார்த்தோம்னா பிரிஞ்சிட்டோங்க, டைவர்ஸ் ஆகி போச்சு, மறுமணம் பண்ணலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறேன், எல்லாருமே எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமலேயே இருக்குது, கிடைக்குமா என்னவோ தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மறு வாழ்க்கை, மறு திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்கள் மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால இந்த guru பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான காலமாக இந்த பொன்னவன் பொன்னான காலத்தை உங்கள் ராசிக்கு தான் கொடுக்குறாருங்கிற ஒரு முழு சந்தோஷத்தோட இனி வரக்கூடிய காலம் நம்மளுடைய காலம் நேரம் நமக்கு சாதகமாக இருக்குதுங்கிட்டு நம்பிக்கையோட முயற்சிகள் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டி சந்தோஷமான திறமையாக இருந்து நீங்கள் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுதுங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சாதகமான காலம். இந்த பொன்னான காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் இது கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு முறை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதே நேரத்தில் நீங்கள் எங்கிட்டயே ஜாதகம் பார்க்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது ஒரு நல்ல நிலையில் கேட்டு சிறப்பான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்துக்கு தேவையான எந்த முடிவுகள் எப்போ எடுக்கலாம், எந்த மாதிரி எடுக்கலாம்ன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் பண்ணுங்க. இந்த guru அருள் திருவருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த guru peyarchi ஒரு சாதகமான வாய்ப்பாக இருக்கிறதுனால முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை சிறந்த சிறப்போட மகிழ்ச்சியோட வாழணும். வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.